அத்தியாயம் 16. சொன்னபடியே 2 தினங்கள் கழித்து வந்த வெற்றி அனைவரையும் அழைத்து சென்றான். முதல் கட்ட சிகிச்சைகளான போதையின் பிடியில் இருந்து வெளிக்கொணர்வது, பாதிக்கப்பட்டோரை அதிலிருந்து விலக்கி வைக்கும் நடவடிக்கைகள் என்று அனைத்தும் முடிந்து மருந்தின் வீரியத்தில் கதிர் உறங்கிக் கொண்டிருந்தார். உச்சி முதல் பாதம் வரை கதிரை கண்களால் நிரப்பிக் கொண்டிருந்த வளர்மதியின் கண்களில் இருந்து நீர் வழிந்து கொண்டே இருந்தது. தாயம்மாளோ என் சாமி என்று கண்கள் கசிய அவன் அருகில் அமர்ந்து கொண்டார். உடல் இளைத்து என்றும் முகத்தில் நிலைத்திருக்கும் புன்னகை தொலைந்து போய் தன்னிலை மறந்து கிழிந்த நாராய் உறங்கிக் கொண்டிருக்கும் தம்பியை கண்டவளின் கண்களும் குளம் கட்டி போக கண்களை மூடி மனதினுள் அவன் நலன் வேண்டி தீவிர வேண்டுதல் வைத்திருந்தாள். பார்மசியில் இருந்து கதிருக்கு தேவையான மருந்து மாத்திரைகளுடன் அறைக்கு திரும்பிய எழிலை கண்ட தாயம்மாள், ஐயா ராசா என்ன ஆச்சு, கையில கட்டு போட்டு இருக்கு என்று அவன் வழக்கரத்தை பிடிக்கவும் தம்பியின் அருகே நின்று அவனை பார்த்து கொண்டிருந்த அலர் நிமிர்ந்து எழிலை பார்த்தாள். திடீரென அவன் இங்கு வருவான் என்று அவளும் எதிர்பார்க்கவில்லை. எழிலின் நெற்றியில் பிளாஸ்டர் போடப்பட்டு வலது கரத்தில் கட்டு போட்டிருக்க, என்னாச்சு தம்பி என்று வளர் பதட்டத்துடன் கேட்க, ஒண்ணுமில்ல மாமி, சின்ன ஆக்சிடென்ட். எப்படிப்பா ஆச்சு, இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கு, பார்த்து சூதானமா போகக்கூடாதா ராசா? அது ஒன்றும் இல்லப்பத்தா, கொஞ்ச நாளாவே இவனுக்கு ஏதோ கருப்படிச்சிருச்சு போல, ஒரு மார்க்கமாவே சுத்திக்கிட்டு இருந்தான். கவனத்தை எங்கேயோ வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுனவன் வளைவுல வந்த ஆட்டோவை கவனிக்கல. கிட்ட நெருங்கவும் தான் வண்டியை திருப்ப பார்த்துருக்கான். அதுக்குள்ள கையில இடிச்சிடுச்சு, பேலன்ஸ் தவறி விழுந்துட்டான் என்றான் வெற்றி. வண்டி ஓட்டும்போது அப்படி என்ன யோசனை ராசா உனக்கு, பார்த்து ஓட்டக்கூடாதா என்று தாயம்மாள் அங்கலாய்க்க, எப்போ பாச்சு, ஒன்னும் பெரிய அடி இல்லையே என்றார் வளர்மதி. 2 நாள் முன்னாடி சித்தி. வெற்றியின் வார்த்தைகளில் 2 நாளைக்கு முன்னாடியா என்று துணுக்குற்றவள் நிமிர்ந்து எழிலை பார்த்தாள். அவனோ முகத்தில் எந்தவித உணர்வையும் பிரதிபலிக்காமல் வாங்கி வந்த மாத்திரைகளை அதற்குரிய மேஜை மீது வைக்க ஒருவேளை தன்னால் தான் அவனுக்கு இந்நிலையோ என்று தோன்றியது. ஆனாலும் சட்டென அவனிடம் பேசும் தைரியம் இல்லாதவள் கலங்கிய விழிகளை மறைத்தவாறு அமைதியாக தலைகுனிந்து நிற்க, நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானேப்பா, நாங்க வந்திருக்கோம், பாத்துக்க மாட்டோமா என்றார் வளர். இல்ல மாமி, டாக்டர் இன்னைக்கு பேசணும்னு சொன்னாங்க. பேசினியாப்பா, என்ன சொன்னாங்க? வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு சொன்னாரா? இல்ல மாமி, டாக்டர் முக்கியமான மீட்டிங்ல இருக்காங்களாம், அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. எழிலு, என் சாமிக்கு ஒன்னும் ஆயிடாதே என்று தாயம்மாள் கண் கலங்கவும், என்ன ஆயா இது, நீங்க அன்னைக்கு பார்த்த மாதிரி இல்ல கதிர், இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வரான், இன்னும் கொஞ்ச நாள் தான், அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவான், முதல்ல இப்படி அலறதை நிறுத்துங்க என்று கதிரை கண்டு கண் வடித்தபடி இருந்தவரை சமாதானப்படுத்தினான். வெற்றியை நெருங்கிய அலர் எழிலை பார்த்தவாறு, அண்ணா அப்பா கொடுக்க சொன்னாங்க என்று கற்றை பணத்தை அவனிடம் நீட்டினாள். எதுக்குமா இவ்ளோ பணம்? தம்பியோட ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை அப்பா கொடுக்க சொன்னாங்க எனவும் பணத்தை வாங்கிய வெற்றி, ஏம்மா நைனா வரலையா என்று கேட்க அலரோ எழிலைதான் பார்த்தாள். பின்னே அன்று கடைசியாக செல்லும் முன் நாதனிடம், உன் புள்ள உயிரோட திரும்ப வீட்டுக்கு வரணும்னா அவனை பார்க்க வந்துடாத என்று எழில் கூறிவிட்டு சென்றதில் நாதனுக்கு அந்த தைரியம் இல்லை. அதற்காக பிள்ளையை விட்டுவிட முடியாதே. அதனால் மகளிடம் பணம் கொடுத்து அனுப்பினார். அலரின் பார்வையை கண்ட வெற்றி அதற்கு மேல் எதுவும் கேட்காமல் இந்தாடா என்று எழிலிடம் நீட்டவும் அவன் கையில் இருந்ததை சில நிமிடங்கள் வெறித்தவன், ரொம்ப கம்மியா இருக்கு மச்சி, என்னோட டார்கெட் இது இல்லையே என்றான் விரக்தியான குரலில். என்னடா சொல்ற, ஒன்னும் புரியல. பணத்தை விட பந்தத்துக்கு மதிப்பு அதிகம்டா என்றவன் பேச்சு முடிந்தது போல வெளியில் செல்லவும் அங்கு வந்த நர்ஸ் விசிட்டிங் டைம் முடிஞ்சிடுச்சு, கிளம்புங்க என்றார். வெற்றி, நான் மாமியை கூட்டிட்டு டாக்டரை பார்த்துட்டு வரேன், நீ இவங்களுக்கு குடிக்க ஏதாவது வாங்கி கொடு என்றிட உடனே அலர் நானும் வரேன் என்றாள். எழிலோ அதை காதில் வாங்காமல் தாயம்மாளிடம் ஏதோ கேட்டுக்கொண்டிருக்க, தம்பி அம்ளுவையும் கூட்டிட்டு போலாமா என்ற வளரிடம் சரி என்பதாய் தலையசைத்தவன் அவர்களுக்கு முன்னே செல்ல இருவரும் அவனை பின்தொடர்ந்தனர். வழியில் அவர்களை எதிர்கொண்ட தூரத்து உறவான மஞ்சுளா, என்ன எழிலு கையில கட்டு என்று விசாரித்தவர் அங்கு வந்த வளர்மதியையும் அலர்விழியையும் கண்டு, நீங்களும் தம்பி கூடவா வந்தீங்க என்று கேட்க, ஆமா அண்ணி என்றார் வளர்மதி. ஏன், யாருக்கு என்ன ஆச்சு என்று வளர்மதியிடம் மஞ்சுளா விசாரிக்க, மாமி டைம் ஆச்சு என்றவன் மஞ்சுளாவிடம் அப்புறம் பார்க்கறேன் என்று அவர்களை அழைத்து கொண்டு கிளம்பவும் செல்பவர்களையே விழி அகலாமல் பார்த்து கொண்டிருந்தார் மஞ்சுளா. அறையில் மருத்துவர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் கண்ணீருடன் பதிலளித்த வளர் மேலும் அவர் கூறிய அறிவுரைகளுக்கு செவிமடுத்து தலையசைத்தவர் கனத்த மனதோடு வெளியில் வந்தார். அனைவரும் கிளம்ப சில அடி தூரம் சென்ற அலர், நீங்க போங்க, நான் இதோ வந்துடுறேன் என்றவள் அங்கே கதிரின் அறை வாயிலில் அமர்ந்திருந்த எழிலிடம் சென்றாள். தன்னருகே அரவம் கேட்கவும் தலை நிமிர்த்தி பார்த்தவன் அலரை கண்டதும் பார்வையை கைபேசிக்கு திருப்பினான். அவனின் அலட்சியம் உள்ளுக்குள் சுருக்கென தைத்தாலும் இன்று தம்பியை நேரில் கண்ட பின்பும் மருத்துவர் கூறியதை கேட்ட பின்பும் அவன் செய்திருக்கும் செயலும் அதனால் தம்பியின் வாழ்வு குறித்த நேரத்தில் காப்பாற்றப்பட்டிருப்பதும் அவன் இல்லை என்றால் இன்று கதிர் எங்கு எப்படி இருந்திருப்பானோ என்பதை அவளால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. அதற்கு ஒரு நன்றி கூட கூறாமல் இருப்பது அவளுக்கே நியாயமாக படவில்லை. அதனாலேயே அவன் முன் நின்று அவனை எப்படி அழைப்பது என்று மொழித்தவள் என்று கனைத்தாள். ஆனால் எழிலோ கைபேசியில் கவனமாய் அமர்ந்திருந்தான். அவன் தலையை உயர்த்தப் போவதில்லை என்று உணர்ந்தவள், அது வந்து நான் என்று ஆரம்பிக்கவும் விழி உயர்த்தி அவளை தீர்க்கமாய் பார்த்தான். அவன் பார்வையில் ஒரு நொடி தடுமாறியவள் அவன் கண்ணை பார்க்காமல் கைபேசியை பார்த்த வண்ணம் thanks என்றவள் அவனிடம் எந்த பதிலும் இல்லாமல் போகவும் மீண்டும் அவனை பார்க்க எழிலோ அவளை கண்டு கொள்ளாமல் திரும்ப கைபேசியில் மூழ்கியிருந்தான். நிமிடங்கள் பல கடந்த போதும் அலர் அசையாமல் அங்கேயே நிற்பதை உணர்ந்தவன் தலை உயர்த்தி அவள் விழியோடு விழி சேர்த்து என்ன என்பதாய் புருவம் உயர்த்தினான். அது கை உங்க என்று ஆரம்பித்தவள் அவன் பார்வையில் ஒண்ணுமில்ல என்று அவசரமாக கிளம்பி சென்றாள். வீட்டை விட்டு சென்ற எழில் இத்தனை மாதங்களாக வீடு திரும்பாததை சரசுவால் ஏற்க முடியவில்லை. ஏதோ கோபத்தில் வீட்டை விட்டு சென்று விட்டான். கோபம் தணிந்து வந்து விடுவான். சமாதானப்படுத்தி கீர்த்தியை திருமணம் செய்து வைத்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தவள் மஞ்சுளா கூறிய செய்தியில் முற்றிலும் அடிபட்டு போனாள். தன் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாய் தன் கையை விட்டு நழுவுவதை கண்டவளுக்கு காந்தியது. ஆம், அடுத்த நாளே சரசுவின் வீட்டிற்கு சென்ற மஞ்சுளாவை, வா மஞ்சுளா, எப்படி இருக்க, எங்க இந்த பக்கம் ஆளையே பார்க்க முடியறதில்ல என்றிட, அதை ஏன்க்கா கேட்கற, எங்க நாத்தனார் வீட்டுக்காரரு குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து வச்சிருக்கிறாருன்னு சொன்னேன்ல, இப்போ அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். அப்படியா, எந்த ஹாஸ்பிட்டல், இப்போ எப்படி இருக்காங்க என்ற சரசுவிடம், இப்ப அதுவாக்கா முக்கியம், அங்க நம்ம எழில் தம்பிய பார்த்தேன், கையில கட்டு வேற போட்டிருந்துச்சு என்றாள். அவன் எதுக்கடி அங்க வந்தான், ஆஸ்பத்திரியில அவனுக்கு என்ன வேலை, ஒருவேளை கட்டு போட்டிருந்தான்னு சொன்னியே அதுக்கு போய் வந்திருப்பானோ? அதுக்கு எதுக்குக்கா அந்த ஆஸ்பத்திரிக்கு வரணும்? அக்கா தம்பிய பார்த்தேன்னு சொன்னதுக்கே இப்படி ஷாக்காகிறியே, அங்க அவர் தனியா வரல, கூட வளரும் அவன் மகளும் வந்திருந்தாங்க. என்னடி சொல்ற என்று கர்ஜித்த சரசு பின் நிதானித்து, இருக்காதேடி, அந்த குடும்பத்து வாடையே படாமத்தானே இத்தனை நாளும் இருக்கோம், நீ வேற யாரையாவது பார்த்திருப்ப. என்னக்கா சொல்ற, நம்ம எழில எனக்கு தெரியாதா? தம்பிகிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்போ அம்மாளும் மகளும் வரவும் தம்பி அவங்கள என்கிட்ட பேச விடாம கூட்டிக்கிட்டு போயிடுச்சு. எப்படிடி இவன் கூட அவங்க ரெண்டு பேரும், வாய்ப்பில்லையே என்ற சரசுவிடம், தம்பி வெளியே போனப்பவே தடுத்து நிறுத்தி இருக்கணும், இவ்வளோ தூரம் விட்டு இருக்கவே கூடாது, என்னக்கா இப்படி ஓத்த பிள்ளையையும் தவற விட்டுவிட்டு நிக்கிற என்று ஏற்கனவே எரியும் தீயில் எண்ணெயை வார்த்து சென்றார். அடுத்த நாள் மாலை எழிலுக்கு அழைப்பு வரவும் எடுத்து பார்த்தவன் புருவம் முடிச்சிட்டது. இத்தனை நாட்களாய் அழைக்காத தாயின் எண்ணெய் கண்டதும் அழைப்பை ஏற்றவன் சரசுவின் வார்த்தைகளால் எடுத்த வேகத்தில் அழைத்திருந்தான். சரசு விடாமல் மீண்டும் அவனுக்கு அழைக்க எழில் அலைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டான். உடனே சுடருக்கு அழைத்து, என்னடி நடக்குதங்க, எப்போ இருந்து அந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு ஆள்காரனா போய் சேர்ந்தான், மரியாதையா வீட்டுக்கு வர சொல்லு, இல்ல என்று ஆரம்பிக்கவும், இல்லன்னா இல்லனா என்னம்மா பண்ணிடுவ இங்க என் வீட்டுக்கு வந்து 4 பேர் பார்க்கற மாதிரி அசிங்கப்படுத்த போற அதானே என்றவள், இதை தவிர உனக்கு வேற என்ன தெரியும்? இதுக்குத்தான் அவன் டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருக்கான், சீக்கிரமே கிளம்பிடுவான், இனி நிம்மதியா இரு, அவனையும் இருக்க விடு என்று ஆற்றாமையில் தாயிடம் பொங்கிவிட்டாள். எழில் தனக்கு பதிலளிக்காமல் போனை அணைத்தது அவருள் கனன்று கொண்டிருந்த நெருப்பை விசிறி விட்டது போல் ஆனது. கூண்டு புலியாய் நடை போட்டுக் கொண்டிருந்த சரசு ஒரு கட்டத்தில் தன்னை மீறி எதுவும் நடந்து விடாது என்ற நம்பிக்கையுடன் அமைதியாக அமர்ந்தாள். 2 வருடங்களுக்கு பிறகு மார்கழி மாத கடைசி வெள்ளியன்று அதிகாலை வழக்கம் போல வாசல் தெளித்து கோலம் போட்ட வளர்மதி உள்ளே சென்று கதிரை எழுப்பிவிட்டார். சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய கதிரை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்றிருந்த நாதனிடம், இதுக்கு மேல நீங்க நினைச்ச மாதிரி நான் இருப்பேன், ஆனா நீங்க இருப்பீங்களா என்று அதிகம் பேசாமல் ஒற்றை வரியில் அவரை கடந்துவிட நாதன் மனதினுள் பெருத்த அடி வாங்கினார். எழிலின் துணையுடன் பள்ளி படிப்பை முடித்து தற்போது புகழ்பெற்ற கல்லூரியில் பொறியியல் முதலாம் ஆண்டு படிப்பவனை பரீட்சைக்கு படிப்பதற்காக எழுப்பிக் கொண்டிருந்தார் வளர்மதி. கதிர் படிக்க அமரவும் பால் பாத்திரத்தோடு வெளியில் வந்தவர் பால்காரரின் வருகைக்காக காத்திருக்க அவர் முன் வந்து நின்றனர் ராஜனும் செண்பகமும். திடீரென அவர்களை எதிர்பாராத வளர்மதி திகைத்து நிற்க, நாதன் இருக்கானாமா என்றார் ராஜன். வாக்கிங் போயிருக்காரு, வரும் நேரம்தான், உள்ள வாங்க. நடைப்பயிற்சி முடித்து வீடு திரும்பிய நாதன் அண்ணனும் அண்ணியும் அமர்ந்திருப்பதைக் கண்டு முகம் இறுக வாங்க என்று அமர்ந்தார். அனைவருக்கும் வளர் காஃபி வழங்கவும் மௌனமாய் பருகியவர்கள் ஒருவர் முகம் ஒருவர் பார்க்க பின் செண்பகமே ஆரம்பித்தார். வர வியாழக்கிழமை தம்பிக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதான் எல்லாரையும் அழைச்சிட்டு போலாம்னு வந்தோம் என்றார். அமைதியாய் அமர்ந்திருந்த அயவந்திநாதனிடம் திரும்பிய ராஜன், ஏதோ போதாத காலம் அப்படி நடந்துகிட்டேன், இப்போ வாழ்க்கை சொத்தை விட சொந்தம்தான் பெருசுன்னு உணர்த்திடுச்சுப்பா, எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்துட்டு குடும்பத்தோட வந்து விசேஷத்தை நடத்தி கொடுக்கணும் என்று கைகூப்பவும், எத்தனைதான் உடன் பிறந்தவர் மீது கோபம் இருந்தாலும் அவர் கைகூப்பியதில் நெகிழ்ந்து போன நாதன் சட்டென எழுந்து, என்னண்ணா இது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்க இல்லாம எப்படி, கண்டிப்பா வருவோம் என்றார். கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்த அலரின் கைபேசி அழைக்கவும் அதை ஏற்றாள். ஹலோ அலர், எப்படி இருக்க என்று உற்சாக குரல் தாமரையிடம். நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? என்ன திடீர்னு காலையிலே ஃபோன்? எனக்கு கல்யாணம் முடிவாகியிருக்கு, உன்னை கூப்பிட தான் ஃபோன் பண்ணினேன் என்றவளிடம், வாவ் என்று குதூகலித்த அலர், எப்போ, எங்க, யாரு மாப்பிள என்று கேள்விகளை அடுக்க, ஒவ்வொன்னா கேளுடி சொல்றேன். சரி சொல்லு, எப்போ? அடுத்த வாரம் வியாழக்கிழமை. யார் மாப்பிள? எல்லாம் உனக்கு தெரிஞ்சவர் தான். எனக்கு தெரிஞ்சவரா? யாரடி அது? உங்க அண்ணன் தான். இனி நீ வாடி போடின்னு கூப்பிடக்கூடாது, ஒழுங்கா அண்ணின்னு கூப்பிட்டு பழகு என்றாள்.
யாரடி சொல்ற, வெற்றி அண்ணனா என்றவளிடம் மெல்லிய புன்னகையுடன் ஆம் என்றாள். எப்படிடி என்று அலர் அதிசயிக்க, மாமா அத்தையெல்லாம் பொண்ணு கேட்டு வந்தாங்க, எங்க வீட்லயும் சம்மதிச்சிட்டாங்க. காலேஜ், கடை, பஸ் ஸ்டாப்புன்னு நான் போற வர இடமெல்லாம் நின்ன உங்க அண்ணனை மறுக்க பெருசா எனக்கும் எந்த காரணமும் தோணல, அதான் ஒத்துக்கிட்டேன். என்னது வெற்றி அண்ணாவா? ஹேய், அப்போ அண்ணா உன்னை லவ் பண்றாங்களாடி, எனக்கு சொல்லவே இல்ல என்று அலர் குதூகலிக்க, நீ நேர்ல வா, உன்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு. அத்தை மாமாவுக்கு பத்திரிக்கை வச்சாச்சு, அவங்க கண்டிப்பா வருவாங்க, நீயும் வந்து சேரு என்றாள் கட்டளையாக. நான் இல்லாமையா, கண்டிப்பா வருவேண்டி என்றவள் சொன்னபடியே தாமரையின் திருமணத்திற்கு வந்து சேர்ந்தாள்.